அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Afrin cooking vlogs. இன்றைக்கி நம்ம வந்து சேமியா கேசரி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்குள்ளே இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம என்னென்னு பார்த்துடலாம். சேமியா ஒரு கப், அரை கப் ஜீனி, தேவையான அளவு கேசரி பவுடர், திராட்சை, முந்திரி, கொஞ்சம் சால்ட்டு, நெய். இதான் நம்ம வந்து சேமியா கேசரி சேமியாவுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். இது எப்படி செய்யலாம்னு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பற்ற வச்சுக்கிட்டு ஒரு சட்டி வச்சுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய். நெய் நல்லா சூடு வந்தோன்னே முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. முந்திரி போட்டாச்சு, திராட்சை போட்டுக்கலாம். நம்ம நல்லா இதை வந்து நல்லா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை நம்ம வறுத்துக்கலாம். நல்லா அந்த திராட்சையெல்லாம் நல்லா ஊதி பலூன் மாதிரி வரணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இதை நம்ம தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
சோறு வைக்கிறீங்களா? இது வச்சிருக்கீங்களா?
அதே நெய்யில் இன்னும் கொஞ்சம் நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டு நான் ஒரு கப் சேமியா எடுத்து வச்சுருக்கேன், நீட்ட சேமியா. இது வறுக்காத சேமியா தான். இப்போ அதை நம்ம வறுத்துக்கணும்.
நல்லா நம்ம வறுக்கணும். நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். நல்லா வறுத்தா தான் நம்மளுக்கு நல்லா மணமாக இருக்கும். நல்லா நெய்யிலே நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது இப்போ கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இது அப்போ நம்ம வந்து 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் 2 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். லைட்டாக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ அந்த ஜீனி எடுத்து கொடுக்கும். கேசரி பவுடரும் நம்ம வந்து கொஞ்சம் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம நல்லா கலந்து விட வேண்டியதுதான். இதை வந்து இப்போ நம்ம மூடி வச்சுக்க வேண்டியதுதான். சேமியா நல்லா குக் ஆகட்டும். இப்போ நம்மளுக்கு நல்லா சேமியா வெந்து வருது பாருங்க. இப்போ வந்து நம்ம ஜீனி போட்டுக்கலாம். 1 கப் சேமியாவுக்கு நான் 3/4 கப் ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவு வந்து நம்ம ஜீனி போட்டுக்கலாம். நம்ம சுகருக்கு ஏற்ற மாதிரி. சில பேர் ஜீனி நிறையா சாப்பிடுவாங்க, சில பேர் ஜீனி கம்மியாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜீனி போட்டுக்கலாம். இதை நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுக்கணும்.
இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே நெய் நம்ம ஆட் பண்ணனால ரொம்ப சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நிறைய பேர் நெய் விரும்ப மாட்டாங்க. அதனால் நம்ம ஃபஸ்ட்டே சேமியா வறுத்தனால நம்மளுக்கு நெய் ரொம்ப தேவைப்படாது. இப்போ நம்ம கேசரி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை போட்டுக்கணும். நம்மளோட ரவா கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ.